எம்மதமும் சம்மதம். இங்க ஒரு பையன் ஐயனார் சாமி, ஏசு சாமி, அல்லா சாமி, எல்லா சாமி என் சாமி தான் சொல்றாரு.
பைபிள்ல இருந்து ஏதாவது சொல்லு பார்க்கலாம். கிட்ட போய் பைபிளை காட்டுறீங்க பாத்தீங்களா? திருக்குறள் எழுதியாரா?
திருக்குறள் நடந்து எங்க அண்ணன் ஆனந்தராஜ்.
இங்க ஒரு ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்து குழந்தைய என்ன மாதிரியே முக்கு, என்ன மாதிரியே காது, என்ன மாதிரியே வாய் அப்படின்னு பேசிட்டு இருக்காரு.
நம்ம பையன் உள்ள தூங்குறான், இது பக்கத்து வீட்டு பையன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இங்க ஒரு அக்கா ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல இருந்து ஒருத்தர் கச்சிப்பை தொடச்சு விட்டுட்டே இருக்காரு. இங்க ஒரு அக்கா கடவுள்கிட்ட இருபதாயிரம் ரூபா வேணும்னு பேப்பர் எழுதி வைக்காங்க. அதை ஹஸ்பண்ட் எடுத்து படிச்சுட்டு அவர்கிட்ட இருக்கிற பத்தாயிரம் ரூபா கடவுள் கொடுத்தாருன்னு ஒய்ஃப்ட்ட கொடுக்குறாங்க.
பண்ணணும்னு நினைச்சா டைரக்டாவே பண்ணுங்க. பாருங்க, நீங்க கொடுத்த இருபதாயிரம் ரூபாயில பத்தாயிரம் ரூபாய் அந்த நாய் ஆட்டையை போட்டான்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஒரு ட்விஸ்ட், ஒரு ட்ரோல் வீடியோ முடிஞ்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.